ராமானுஜதயா பாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்ததேசிகம். பெருமாள் திருமொழியில் நாலாவது தசகம் ஊனேறு செல்வத்து அப்படிங்கிற தசகம் இப்போ அனுபவிக்க போகிறோம். இதில் ஸ்ரீரங்கத்தை மங்களாசாசனம் பண்ண ஆழ்வார் அடுத்த திவ்யதேசமான திருமலை அப்படின்னு சொல்லக்கூடிய வேங்கடம் அப்படிங்கிற திவ்யதேசத்தை மங்களாசாசனம் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறார். முதல் தசகத்தில் இருளுரிய சுடர்மணிகள் அப்படிங்கிற தசகத்தினால பகவத் ஞானம் பிறந்தது. அது பிறந்தது மாத்திரமில்லாத பகவத் பாகவத ஞானம் இதர விஷயத்தெல்லாம் தியாகம் பண்ணிட்டு பகவத் பாகவத ஞானம் ஏற்படணும் அப்படிங்கிற விஷயமும் இதர விஷய தியாகமும் பிறந்து குணம் எதில் ஜாஸ்தியாக இருக்கோ அதை அனுபவிக்கணும் அப்படின்னு தோணித்து, அப்படி குணம் எந்த விஷயத்தில் அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டால் பகவான் விஷயத்தில். அந்த குணத்தையும் பூர்ணமாக அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஆசை ஏற்பட்டு அது பாகவதாளோட சேர்ந்து அனுபவிச்சாதான் அந்த பூரணமான பகவத் குணத்தை அனுபவிக்க முடியும் அப்படின்னு அடியார்கள் குழாங்களுடன் கூடுவதென்று கொலோ அப்படின்னு நம்மாழ்வார் சாதிக்கிறாரே, அந்த மாதிரி அடியார்கள் தம் ஈட்டங்கண்டிடக் கூடுமேல் அது காணும் கண்பயனாவதே அப்படின்னு சாதிச்சார். இப்படி பகவத் விஷயம் என்ன, பாகவத விஷயம் என்ன, இதிலெல்லாம் ஆனுகூல்யம் ஏற்பட்டது. அப்புறம் இதர விஷயத்திலெல்லாம் பிரதிகூல புத்தி, இந்த லௌகிக விஷயங்களெல்லாம் ஈடுபடக்கூடாதுங்கிற எண்ணம் வந்துத்து. இப்போது இப்படி பெருமாள் விஷயத்தில் சரணாகதி பண்ணியாச்சு, அப்புறமும் பகவானுடைய கைங்கரியம் நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு ஆழ்வார் யோசிச்சார். அப்போது இந்த எடுத்துன்றிருக்கிற சரீரமானது க்ஷத்ரிய சரீரம். அப்போது அந்த க்ஷத்ரிய சரீரம் போனதுக்கப்புறம்தான் கைங்கரியம் கிடைக்கும். அது வரைக்கும் இங்கே க்ஷத்ரியனா ராஜாவாக இருந்துட்டு அந்த போகத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கலாமா அப்படின்னு கேட்டால் ஆழ்வாரால் அது முடியாது. இந்த சரீர அவசானத்தில் மோட்சம், அதுக்கப்புறம் பகவானுண்ட பூர்த்தியான கைங்கரியம், வழிவிலா அடிமை அப்படின்னு சொல்லக்கூடியதான நித்திய கைங்கரியம். அப்போது அந்த நித்திய கைங்கரியம் இந்த பூலோகத்திலேயே கிடைக்கணும் அப்படின்னா எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டாக்க, பெரிய பெருமாள் தான் சம்சார பந்தத்தை அறுக்கிறதுக்காக அது மட்டும் இல்லை, கைங்கரியங்களெல்லாம் நமக்கு விதரணம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக திருமலையில் எழுந்தருளி இருக்கார் அப்படிங்கிறது தெரிஞ்சு திருவேங்கடமுடையான் திருவடிகளில் ஆழ்வார் விழுந்து அவர் கைங்கரியத்தில் ருச்சி பிறந்தது. அது மாத்திரம் இல்லை, அந்த கைங்கரியத்தில் என்ன துவரை இருக்கணும், வேகம் இருக்கணும், எப்படி எப்படியெல்லாம் கைங்கரியம் பண்ணணும், என்னென்னவா கைங்கரியம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த 10 பாசுரங்களில் லிஸ்ட்டு போட்டு சாதிக்கிறார். இப்போது பரமபதத்தில் போய் அப்ராகிருத்தமாக கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு சமயம் இருக்குது. பெருமாள் என்னைக்கு நம்மளை திருவடி சேர்த்துக்கிறானோ அன்னைக்கு தான் பண்ண முடியும். அதே பெருமாள் பரமபதத்திலிருந்து இருந்துட்டே இங்கே அப்ராகிருத்தமான கிரீடா சைலம் அப்படின்னு, அதாவது இந்த பிளேயிங் கார்டன் அப்படின்னு சொல்கிறாளே, இந்த கிண்டர் கார்டன் அப்படின்னு சொல்கிறாளே, விளையாடுறதுக்கு ஒரு இடம், அந்த மாதிரி இடமா லீலா விபூதியில் பெருமாள் இருக்கக்கூடிய இடம் தான் திருமலை. அந்த திருமலைக்கு போனால் சங்கோச்சமின்றி பகவானுக்கு கைங்கரியத்தை பண்ணலாம். அந்த மலையில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணணும். பக்கத்தில் இருக்கிறவாள்லாம் கேட்டா, நீர் ராஜா, நீர் போனால் விஐபி பிரேக் தரிசனில் போகலாம், போய் பெருமாளை சேவிக்கலாம், எப்போ வேணால் வெளில வரலாம், திருப்பி எப்போ வேணால் விஐபி பிரேக் போகலாம், நாங்கள் அப்படியா அப்படின்னு கேட்டால் எங்களுக்கு அப்படி இல்லையே அப்படின்னா உடனே ஆழ்வார் சாதிச்சார், இந்த ராஜா அப்படிங்கிற தேகாபிமானம் எனக்கு கிடையாது. பெருமாள் கைங்கரியத்துக்கு பெருமாள் இருக்கக்கூடியதான க்ஷேத்திரத்தில் வாசம் பண்ணுறதே ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும், அதுவே கைங்கரியம். விஷகிரி வாசத்தோ வியாஜபாஜாம் அப்படின்னு தயாசதகத்தில் சுவாமி சாதிக்கிறார், வியாஜத்தோ வாசபாஜாம் அப்படின்னு. அப்போது அங்கே வாசம் பண்ணுறதுங்கிறதே ஒரு பெரிய விஷயம். அப்போ இந்த க்ஷத்ரிய தேகம் அப்படிங்கிறதுனால நான் அங்கே கைங்கரியம் பண்ணுவேன்றது இல்லை. அங்கே ஒரு திரியக்காகவும் ஸ்தாவரமாகவும் பிறந்தா கூட எனக்கு பாக்கியம். திருவேங்கடத்தில் ஒரு பட்சி திரியக்காகவோ இல்லை அங்கே ஏதோ ஒரு வேலை ஊழியம் செய்யறதுக்கு ஒரு மனுஷனாகவோ இல்லை ஒரு ஸ்தாவரமாகவோ பிறக்கிறது கூட நான் பாக்கியமாக தான் கருதுறேன். அப்படி தான் நான் பிறக்கணும்னு ஆசையும் படுறேன் திருமலையில். அப்போது அந்த பிறவிகளோட லிஸ்ட்டை ஆழ்வார் இந்த தசகத்தில் சாதிக்கிறார். பொதுவாக திருமலையில் இருக்கக்கூடிய செடி, இந்த ஸ்தாவரங்கள் அதே மாதிரி திரியக்குகள்லாம் கூட எதுவும் சீண்டக்கூடாதுன்னு சொல்லுவாள் பெரியவாள்லாம். திருமலையில் போய் ஒரு செடியை போய் நசுக்கிறது, இந்த உடைக்கிறது, புஷ்பத்தை பறிக்கிறது அதெல்லாம் பண்ணக்கூடாது. இன்றைக்கும் அந்த டிடிடி சேனலில் இந்த மெசேஜ் போடுவா, don't pluck flowers in TTD அப்படின்னு போடுவா. அவள் போடுறதுக்கு காரணம் மேபி அந்த அழகெல்லாம் போயிடும், இப்போ எல்லாரும் எல்லா புஷ்பத்தையும் பறிச்சிட்டான்னா பெருமாளுக்கு இல்லாத போயிடும் அப்படின்னு. அது ஒரு காரணம், நல்ல காரணமாகவே இருக்கலாம். இருந்தாலும் நம்ம பெரியவா என்ன சொல்லுவா அப்படின்னா, நித்தியசூரிகள்லாம் வந்து அந்த திருமலையில் வாசம் பண்ணுறா, செடியாகவும் பறவைகளாகவும் பல ரூபங்கள் கொண்டு அந்த நித்தியசூரிகள் அங்கே வாசம் பண்ணுறா, அவளை நாம் தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு சாதிப்பா. அதன் பிரகாரத்தில் தான் இந்த தசகம் அமைஞ்சிருக்கு. முதல் பாசுரம், ஊனேறு செல்வத் தொடர்பிறவி யான் வேண்டேன் ஆனேரேழ்வென்றான் அடிமை திறமல்லால் கூனேறு சங்கமிடத்தான் தன் வேங்கடத்து கோனேரி வாழும் குருகாய் பிறப்பேனே. ஊனேறு செல்வத் தொடர் பிறவி யான் வேண்டேன். ஊன் அப்படின்னா உடம்பு, ஊன் ஏறு அப்படின்னா இந்த சரீரம் அப்படிங்கிறது வளர்ந்துட்டே இருக்கு. இதுக்கு உபச்சயம் அப்படின்னு பேர் சரீரத்துக்கு. ஏன்னா நம்ம ஆகாரம் சாப்பிட்றோம், சரீரம் வளர்றது, வளர்றதுனால தான் அதுக்கு சரீரம்னே பேர். சீரியதே அனேன இது சரீரம் அப்படின்னு இந்த விருத்தி எல்லாம் இந்த சரீரத்துக்கு ஏற்படுறதுனால இதுக்கு சரீரம் அப்படின்னு பேர். அப்பேற்பட்ட வளரக்கூடியதான செல்வத்தை, இந்த மாம்சமெல்லாம் வளரக்கூடியதான ஊன் ஏறு, மாம்சம் ஏறுகின்ற செல்வமாகிற சம்பத்துக்கு இருப்பிடமாக இருக்கக்கூடிய உடல் எனக்கு வேண்டாம். அந்த உடலோட சேர்ந்து இருக்கக்கூடிய பிறவி எனக்கு வேண்டாம். இப்போ இதுலேருந்து என்ன தெரியறது அப்படின்னா, மாம்சம் மேலே மேலே வளரக்கூடியதான சொத்தை உடைய இந்த சரீரத்தோடு எனக்கு பிறப்பு வேண்டாம், எனக்கு உடலோட பிறவி வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆனால் பின்னாடி என்ன சொல்கிறார்? கோனேரி வாழும் குறுகாய் பிறப்பேனேன்னு சாய்க்கிறார். அதுக்கு சுவாரஸ்யமான ஒரு அர்த்தம் இருக்குது, பின்னாடி சொல்கிறேன். இப்போது இந்த உடற்பிறவி வேண்டேன், எனக்கு அது வேண்டாம் அப்படின்னு சாய்க்கிறார். ஏன் வேண்டாம்? ஆனேரேழ் வென்றான் அடிமை திறமல்லால்.
இந்த சரீரம் ஒன்று இருக்கணும் அப்படின்னா அது பகவானுக்கு கைங்கரியத்துக்கு உபயோகப்படணும். தேசிகன் சாய்க்கிறார், மாம் மதீயம் ச நிகிலம் சேதனா சேதனாத்மகம் ஸ்வகைங்கரியோபகரணம் வரத ஸ்வீகுரு ஸ்வயம். நான் என்ன, மதியம் ச நிகிலம் என்னை சேர்ந்த வஸ்துக்கள் என்ன, சேதனா சேதனாத்மகம் என்னுடைய செல்ஃபோன், என்னுடைய புஸ்தகங்கள், என்னுடைய டேபு, என்னோட சொம்பு, என்னுடைய வண்டி எல்லாம் ஸ்வகைங்கரியோபகரணம் பகவத் கைங்கரியத்துக்கு ஈடுபடுத்தணும். வரதா அப்படி நீ அதை ஸ்வீகரிச்சுக்கோ அப்படின்னு சாய்க்கிறார். அப்போ ஃபோனை வச்சுட்டு என்ன சுவாமி பெருமாள் கைங்கரியம் பண்ண முடியும் அப்படின்னா, ஃபோனில் எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருக்குது. யூடியூப்பில் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணோன்னா இந்த ஆச்சாரிய பாதுகா நம்ம சேனல்லையே எத்தனையோ மகான்கள் Upanyasam பண்ணுறா. நாவல்பாக்கம் சுவாமி என்ன, வாசுதேவாச்சார் சுவாமி, வலைப்பட்ட ராமாச்சார் சுவாமி, கீழ்நெற்குன்றம் விஜயராகவாச்சார் சுவாமி, வேளியநல்லூர் சுவாமி, இத்தனை மகான்கள் ஒரே ஒரு யூடியூப் சேனல் நம்ம ஆச்சாரிய பாதுகான்றதில் Upanyasam பண்ணுறாளே, அத்தனை சத்விஷயங்களை சொல்கிறாளே. இப்போ இந்த ஃபோன் வந்து பகவத் கைங்கரியத்தில் ஈடுபடுத்தும்படியாக நம்மளை வைக்கிறதுக்கு இந்த யூடியூப் உதவுறதோ இல்லையோ. அப்போது இந்த சேத்தனா சேத்தனாத்மகமாக இருக்கக்கூடிய அச்சேதனமாக இருக்குது இந்த ஃபோன். அப்போ அதை பகவத் கைங்கரிய விஷயத்தில் நாம் ஈடுபடுத்துகிறோம் ஃபோனை இந்த ரூபமாக. வண்டி ஒரு பெரியவாளை எடுத்துன்னு போய் அழைச்சிட்டு போய் கோவிலில் அவளை சேர்க்கறது, நாமளே கோவிலுக்கு போகிறது வண்டியில். இந்த மாதிரி நம்மை சேர்ந்த பொருள்கள் எல்லாத்தையும் பகவத் விஷயமாக ஆக்கணும், பகவத் பாகவத விஷயமாக ஆக்கணும் அப்படிங்கிறது தான் பிரார்த்தனையாகவே இருக்கணும். அப்போது ஆனேரேழ்வென்றான் அடிமைத்திறமல்லால் அப்படின்னா அந்த சப்த காளைகளை அடக்கினானே பெருமாள், அவன் திறத்துலன்னா நாம் அந்த பகவானுடைய கைங்கரியத்தில் தானே நாம் ஈடுபடணும். அது இல்லாத நமக்கு எதுக்கு ஒரு சரீரம் அப்படின்னு சாய்க்கிறார். அதையே ஆனேரேழ் வென்றான் அப்படின்னா அவன் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடியதான விரோதியெல்லாம் கழிச்சிட்டு கைங்கரியத்தில் நம்மளை அன்வைப்பிக்கும் அவன் அவன் அப்படின்னு வியாக்கியானம். நமக்கு ஏற்படக்கூடியதான கைங்கரிய விக்னங்கள் எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு பெருமாள் திருவடிகளில் நமக்கு கைங்கரியத்தை கொடுக்கக்கூடியவன் பெருமாள். அதுக்கும் ஆனேழேழ் வென்றான் அப்படின்றதுக்கும் என்ன அப்படி சம்பந்தம் அப்படின்னு கேட்டால், நப்பின்னை பிராட்டியோட சம்ஸ்லேஷம் ஏற்படணுன்ற ஒரே காரணத்துக்காக அதுக்கு ஹர்டில், அதுக்கு அப்டக்கலாக இருந்த ரிஷபங்கள் ஏழையும் சம்ஹாரம் பண்ணார் பெருமாள். சரி, இதனால நமக்கு என்ன அப்படின்னா, பிராட்டியை அடைந்திருக்கக்கூடிய பெருமாளுக்கு அந்த மிதுனத்துக்கு நாம் கைங்கரியம் பண்ணணும் அப்படிங்கிறத காண்பிக்கிறார். அந்த மிதுனமானது நப்பின்னை பிராட்டி கிருஷ்ணன் அப்படிங்கிற இரட்டை தத்துவத்துக்கு கைங்கரியம் பண்ணணும் அப்படிங்கிறத ஆனேரேழ்வென்றான்றதில் காண்பிச்சார். இன்னொரு அர்த்தம், நப்பின்னை பிராட்டி நமக்கு அம்மா ஸ்தானம். அந்த அம்மாவின் பக்கல்ல ஸ்நேகத்தை பண்ணின பிதாவை அனுவர்த்திக்கக்கூடிய புத்திரன் எப்படி இருப்போமோ அந்த மாதிரி நாம் இருக்கணுன்றத இந்த ஆனேர் எழுவென்றான்ற பதத்தில் காண்பிக்கிறார். அம்மாவுக்கு அப்பா ஒரு பிரியமான காரியத்தை பண்றார் அப்படின்னா, அப்போ அந்த அப்பாவை நாம் ஒரு ரோல் மாடலாக வச்சுட்டு அப்பாவை ஒரு இன்ஸ்பிரேஷனாக வச்சுட்டு இருப்போமோ இல்லையோ. எங்கள் அப்பா எங்கள் அம்மா பேரில் அவ்வளோ பிரீத்தியாக இருப்பார் அப்படின்னா நாமளும் அதை இருந்து காண்பிக்கணும், அனுவர்த்திக்கணும். அப்படி இருக்கக்கூடிய புத்திரன் எப்படி அப்பா பேரில் பிரியமாக இருப்பானோ அந்த மாதிரி ஆனேரேழ்வென்றான் எங்கள் தாயார் சேர்ந்து இருக்கக்கூடிய பெருமாளான மலையப்பன் அந்த அடிமைத்திறமல்லால் அகம் சர்வம் கரிஷ்யாமின்னு இளைய பெருமாள் சாய்ச்சர். எப்பேற்பட்ட கைங்கரியமாக இருந்தாலும் தனியாக அகம் சர்வம் கரிஷ்யாமி, எல்லா கைங்கரியத்தையும் சேர்த்து அடியேன் பண்ணுவேன் அப்படிங்கிறத அடிமைத்திறம் அப்படிங்கிற அர்த்தத்தை சாதிக்கிறார். வழுவிலா வடிமை அப்படின்னு நம்மாழ்வார் சொன்னாரே, அதுதான் அடிமைத்திறம். அந்த பெருமாள் எப்படி எழுதிருக்கார் அப்படின்னு கேட்டால், கூனேறு சங்கம் இடத்தான். கூன் அப்படின்னா வளைவு, அந்த வளைவை பெற்று இருக்கக்கூடியதான சங்கம் ஸ்ரீபாஞ்சஜன்யத்தை தன்னோட இடது திருக்கையில் ஏந்தி இருக்கக்கூடியதான வேங்கடத்து இடத்தான் தன் வேங்கடத்து, அந்த பெருமாளுடைய மலை இடத்தான் தன் வேங்கடத்து, அந்த பெருமாளுடைய வேங்கடம். அந்த பெருமாளோட மலையில வந்து சில பேர் ஆக்கிரமிக்கெல்லாம் பண்ண பார்த்தா, வேற்று மதத்தவர்கள்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணணும் அப்படின்லாம் யோசிச்சா. அது பெருமாளோட மலை. அது மலை மாத்திரம் பெருமாள் இல்லை. சராச்சராணி பூதானி சர்வாணி பகவத் வபுகு அப்படின்னு லோகம் மொத்தம் பெருமாளோட சொத்து. அதில் திருமலையே கேட்கவே வேண்டாம். அது பண்ணணும்னு பார்த்தா அவ யாரெல்லாம் பிளான் பண்ணாலோ அவள் ஏதோ ஏர்கிராஃப்ட்லலாம் போயிட்டா அப்படின்னு கேள்வி. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். பெருமாளோட மலை. அப்போ அந்த இடத்தான் தன் வேங்கடத்து, பெருமாளுடைய வேங்கடம். அந்த வேங்கடத்தில் கோனேரி வாழும் குறுகாய் பிறப்பேனே. கோன் ஏரி அப்படின்றது, கோன் அப்படின்னா பெருமாள் சுவாமி, அந்த சுவாமியினுடைய புஷ்கரணி அப்படின்னு ஒரு அர்த்தம். தீர்த்தங்களுக்கெல்லாம் கோன் ரொம்ப உத்கிருஷ்டமான புஷ்கரணி சுவாமி புஷ்கரணின்றது. அப்படி சிறந்த தீர்த்தங்கள்லாம் இருக்கக்கூடிய கோனேரியில் வாழக்கூடிய குறுகாய் பிறப்பேனே. நாரை முதலிய நீர் பறவையெல்லாம் இருக்கே, அந்த மாதிரி ஒரு பறவை இனமாக பிறப்பேன் அப்படின்னார். இப்போ கேள்வி, முதல்ல என்ன சொன்னார்? ஊனேறு செல்வ துடற்பிறவி யான் வேண்டேன் அப்படின்னு சொன்னார் இல்லையோ. இப்போ இந்த மாம்சம் இருக்கக்கூடியதான இந்த சரீரம் எனக்கு வேண்டாம், பகவான் கைங்கரியம் கிடைக்கணும் அப்படின்னார். இப்போ என்னத்துக்கு இந்த குறுகாய் பிறப்பேனே அப்படின்னு சொன்னார் அப்படின்னு கேட்டால், ஏன் இந்த குருகுக்கு வந்து மாம்சம் வளராதா, உடம்பு கிடையாதா, சரீரம் கிடையாதா அப்படின்னு கேட்டால், தன் வேங்கடத்து கோனேரி வாழும் குருகு அப்படின்னு சாச்சார். அந்த கோனேரியில் இருக்கக்கூடிய திருமலையில் இருக்கக்கூடிய சுவாமி புஷ்கரணி, சுவாமி புஷ்கரணியில் இருக்கக்கூடிய குருகு அப்படின்னு சாச்சார். அப்போ வாசஸ்தானம் தனக்கு திருவேங்கடம் வேணும் அப்படின்னு கேட்டார். சரி, வாசஸ்தானம் திருவேங்கடம் இருந்தாலும் உங்கள் உடம்பு இல்லையா, மாம்சம் இல்லையான்னு அதெல்லாம் இருக்கே அப்படின்னு கேட்டால், அதுக்கு ஆச்சரியமான வியாக்கியானம். பிறவி அன்று போலே காணும் அங்கே பிறக்கை. அங்கே பிறவின்றது நம்ம இங்கே பிறக்கிற மாதிரி பிறவி இல்லை. அதை உத்தேசம் பண்ணி தான் ஆழ்வார் அங்கே அப்படி பிறவி வேணும்னு சாதிச்சிருக்கிறதுக்கு தாத்பரியமே தவிர, நம்ம இங்கே மெட்ராஸில் பிறக்கிற மாதிரியான பிறவி மலையப்பன் திருவடி வாரத்தில் சுவாமி புஷ்கரணியில் திருவேங்கடத்தில் கிடையாது அப்படிங்கிறது தாத்பரியம் அப்படிங்கிறத இந்த பாசுரத்தில் சாதிக்கிறார். மேற்கொண்ட அடுத்தடுத்த பாசுரங்களில் அடுத்த என்னென்ன பிறவி வேண்டும், அதுக்கப்புறம் ஸ்தாவரமாக என்னென்ன பிறவி வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் பிரார்த்திக்கிறார். அதை அடுத்த அனுபவத்தில் அனுபவிப்போம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.